வேதத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் உடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிங்களேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும். பவுல் எழுதுவார், ஆசியாவில எனக்கு மிகவும் உபத்திரவம் நேரி- நேரிட்டது. ஆசியாவில ஏற்பட்ட அந்த உபத்திரவத்துல மரித்து போவேனோ என்று சொல்லி பவுல் எண்ணினார். பிழைக்க மாட்டேன் என்று எண்ணினார். அந்த அளவுக்கு உபத்திரவம். ஆனா கூட அவர் அந்த இடத்துல என்ன அறிக்கை செய்தார் தெரியுமா? பத்தாம் வசனத்தை கொஞ்சம் கவனிங்க. அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, இங்க என்ன அருமையான விசுவாசத்தை வெளிப்படுத்துறாரு. இங்க என்ன சொல்றாரு? உபத்திரவத்தின் மத்தியில மரணம் கவ்விக் கொள்கிற நேரத்துல கூட என் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் எங்களை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார் என்று விசுவாச அறிக்கையை செய்கிறார். ஆனா இந்த விசுவாசத்துல வளர்கிற பவுலுடைய வாழ்க்கையை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். அவருடைய மரணம் நெருங்கி கொண்டிருக்கிற நேரம் அது. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் நிமித்தமாக அவர் சிறைச்சாலையிலே கைதா கைதியாக இருக்கிறார். இப்ப தீமோத்தேயுக்கு ஒரு நிருபத்தை எழுதுறாரு. அவருக்கு தெரியும், இன்னும் சில நாட்கள்ல என்னை நீரோ மன்னன் சிரச்சேதம் பண்ண போகிறான், என்னை கொல்ல போகிறான் என்று நன்றாக தெரியும். இந்த நேரத்துல பவுல் சொல்ல, என்னை கர்த்தர் தப்புவித்தார், தப்புவிப்பார், இன்னும் தப்புவிப்பார் என்று அந்த இந்த உலகத்திலே வாழ்கிற மாதிரி பேசல. அவர் எப்படி பேசுறார் தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்தை சற்று வாசியுங்கள். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அருமையான ஒரு அறிக்கையை கவனிங்க. இப்போ சிறைச்சாலையில இருக்கும்போது அவருக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நீரோ மன்னன் என்ன கொல்ல போறான் அப்படி தெரிஞ்சும் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு கவனிங்க. அவருடைய விசுவாச அறிக்கையை கவனிங்க. முதல்ல சொன்னாரு, என்னை கர்த்தர் பலப்படுத்தினார். எதுக்காக பலப்படுத்தினாரு? என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காக, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக பலப்படுத்துகிறார் சொன்னாரா, பலப்படுத்தினார் சொன்னாரா? நல்லா கவனிச்சிங்களா? பலப்படுத்தினார் அப்படின்னா இவருக்கு தெரிஞ்சிருச்சு, இவருடைய ஊழியம் முடிகிற டைம்ல வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. பலப்படுத்தினார். ரெண்டாவது சொல்றாரு, சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். நீரோ மன்னனுடைய வாயிலிருந்து என்ன செஞ்சது? என்னை ரட்சித்து விட்டார் சொல்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், நீரோ மன்னனே, நீ என்னுடைய இந்த சரீரத்தை தான் நீ நீ சாகடிக்க முடியும், ஆனா என் ஆத்மாவையும் ஆவியையும் உயிர்ப்பிக்கிற தேவனாகிய கர்த்தர் உண்டு. என்ன நீ ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, வீழ்த்தவே முடியாது. ரெண்டாவது. மூணாவது சொல்றாரு, கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். என்ன எங்க கொண்டு போய் சேர்ப்பார்? இப்போ அவருடைய பரம ராஜ்யத்துல சேர்ப்பார். இப்படி சொல்லிட்டு ஒரு நல்ல விசுவாச அறிக்கை எப்படி முடியுது தெரியுமா? ஸ்தோத்திரத்தோட முடியுது. அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. எத்தனை அற்புதமான ஒரு அறிக்கை. அதனால அவரால் சொல்ல முடியுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். எனக்காக என்ன வைக்கப்பட்டிருக்கு? நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு.